அறுபடை வீடு தந்த திருமுருகாற்றுப்படை என்கின்ற நூல்தான் sathya என்டர்பிரைசஸுக்காக நான் எழுதிய முதல் நூலாகும். அந்த நூலை அவர் மிகவும் விரும்பி ஏற்று அதை மிக அழகான முறையில் பதிப்பித்தார். அந்த நூலில் ஆறுபடை வீடுகள் பற்றி நக்கீரன் எப்படியெல்லாம் பாடியிருக்கிறார் என்பதை விரிவாக சொல்லிக்கொண்டு வந்திருக்கிறேன். அத்தோடு மற்றவர்கள் அந்த படை வீடுகளை பற்றி இப்பொழுது சொல்லிக் கொண்டிருப்பவற்றுக்கும் அங்கு இருப்பவைகளுக்கும் என்ன வித்தியாசம் என்பதையும் அதில் நான் சுட்டிக்காட்டியிருக்கிறேன். அதனாலேயே அதை ஒரு ஆய்வு நூலாக எல்லோரும் எடுத்துக்கொண்டிருக்கிறார்கள். ஒவ்வொரு படை வீட்டிற்கும் என்னென்ன வரலாறு என்று இன்று சொல்லப்படுகிறதோ அவையெல்லாம் அன்று அவர் பாடிய போது இல்லை, இப்பொழுதுதான் பின்னால் அதெல்லாம் உருவாகி இருக்கிறது. அவர் முழுக்க முழுக்க இயற்கை காட்சிகளாகவே பாடியிருக்கிறார் என்பது அந்த நூலின் தனிப்பெரும் சிறப்பாக விளங்குகிறது.